நீங்கள் சரியான நேரத்துக்கு போயிருந்தீங்கன்னா இவ்வளோ சிக்கல் வந்திருக்காது. அவங்களுக்கான பாதுகாப்பை கொடுத்திருந்தாலும் இவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்காது. காவல்துறை அதிகாரிகள் சொன்னதை அறிவுரையை கேட்டிருந்தாலும் இவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்காது. அப்போ இந்த சிக்கலுக்கான இந்த நாற்பத்தொருடைய உயிரிழப்புக்கு நேரடியாக நீங்கள் காரணம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அது உங்களால் தான் அந்த இழப்பு நடந்திருக்கு. அப்போ அந்த இழப்பில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, க அழுது கொண்டிருக்கிற, பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் கூட போய் நிற்கிறது தான் நீங்கள் அண்ணாதுரை சொன்ன கோட்பாட்டுப்படி நடக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ உட்காந்து வீடியோ காலில் பேச வேண்டிய தேவையும் அவசியம் இருந்திருக்கு அப்படின்னா இவர் ஒரு விர்ச்சுவல் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. விர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்லை, அவருடைய பாலிடிக்ஸே விர்ச்சுவல் பாலிடிக்ஸ் அப்படின்னு தெரியாது.
ம். ம். ம்.
இந்த உண்மையான வழி விஜய் உணர்ந்தாரா அப்படின்னு தெரியல. இதை இந்த இந்த பிரச்சனையோட காயெல்லாம் ஆறின பிறகு, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு போய் இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அதை வச்சு ஒரு ட்ராமா பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு.
ம்.
இன்னொன்று, உச்சநீதிமன்றம் ஏதாவது அவங்க ஒரு நிவாரணம் கொடுத்துச்சு அப்படின்னா புஸ்ஸி ஆனந்துக்கோ இவங்களுக்கோ வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துச்சுன்னா புஷியை கூட்டு போகலாம். பின்ன அந்த கட்சி வந்து புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் கட்சி இயங்காது அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, இவர் யாராவது இயக்குனா தான் இவர் போவார். ஒரு ரோபோ மாதிரி இருக்கார், ஒரு பொலிட்டிக்கல் ரோபோ மாதிரி தான் அவருடைய செயல்பாடு இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல் இந்த இருபத்தஞ்சு ஆண்டு காலத்துல எத்தனையோ கட்சியினுடைய பொதுச் செயலர் இருக்காங்க.
ம். ம்.
யாராவது ஒருத்தர் செல்போன் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவா இருந்த செய்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
யாருமே தலைமறைவானது கிடையாது. அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்றாங்க? ஒரு பிரச்சனை வந்த பொழுது அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடுற நீங்க, செல்போன் ஆஃப் பண்ற நீங்க, கரூர்ல எட்டு பத்துக்கு சம்பவம் முடிஞ்சிருச்சு, எட்டரை மணிக்கெல்லாம் ஒட்டுமொத்த ஊடகங்களும் நாற்பத்தோரு முப்பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்கன்னு செய்தி வருது. இந்த முப்பத்தொன்பது பேர் இறந்து போனாங்கிறது விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அங்க போய் களத்தில் நின்று என் மக்கள் என்னை கல்ல கொண்டு எறிஞ்சாலும் செருப்பை கல் எறிஞ்சாலும் என் மக்கள்ரா அப்படின்னு போய் நின்றுந்தாருன்னா இந்த அரசியலே மாறி இருக்கும். நீங்க காலதாமதமா போனதுதான் ஒட்டுமொத்தமான இந்த சிக்கலுக்கு காரணம். நீங்க கிரௌட் புல்லிங் பண்ணி உங்களுடைய மாஸ் காட்டணும். டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வர வேண்டிய கரூரை அங்க முப்பது விழா நடந்திருக்கு அப்படிங்கிறதுனாலயே ஒட்டுமொத்த பிளானிங் சேஞ்ச் பண்றாரு. அப்ப திமுக விட பெரிய கூட்டத்தை தான் காட்டணும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காக, உன்னை விட எனக்கு பெரிய கூட்டம் வருவான் அப்படின்னு காட்டுறதுக்காக இவர் திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. இந்த கூட்டுகிற கூட்டத்தை கூட்டுகிற இந்த மனநிலையே பெரிய ஆபத்தானது. இப்படி எல்லோரையும் பறந்து பறந்து கைது பண்ணக்கூடிய காவல்துறை, அப்படி யாரு அரசை நோக்கி கேள்வி கேட்டாலும் பேசினாலும் இல்ல வந்து என்ன பண்ணாலும் பறந்து பறந்து கைது பண்ற காவல்துறை. புஷியானது என்ன ஒரு இன்டர்நேஷனல் டெரரிஸ்டா? அவரு பெரிய ஸ்மக்லரா? இல்ல ஒரு ஆயிரம் கோடியை வந்து ஊழல் பண்ணவரா, ஸ்கேம் பண்ணவரா? அவர் தலைமறைவா இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒண்ணு, அவர் தலைமாக தலைமறைவாகிற அளவுக்கு தமிழ்நாடு காவல்துறை வீக்கா இருக்கா?
ம். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய sattai duraimurugan sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி. இந்த கரூர் துயர சம்பவம் டே டு டே அப்டேட்ஸ் உங்களுடைய ஊடக வாயிலாகவும் பல உண்மைகளையும் வந்து நீங்கள் தினந்தோறும் வந்து மக்கள் மத்தியில் நீங்கள் பொது வெளியில் எடுத்து வைக்கிறீங்க.
தற்போது அண்மை தகவலாக வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, திரு விஜய் அவர்கள் நேற்று மாலை பாதிக்கப்பட்ட குடும்ப மத்தியிலே கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து முதல் இருபது நிமிடம் வரை வீடியோ காலில் பேசினார், அவர்களுக்கு ஆறுதல் கூறினார் என்ற தகவல்கள் வந்தது. ஏற்கனவே அவர் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனம் என்பது ஒரு கிளை கழக செயலாளர் கூட இன்னும் இன்று வரை நடந்து பத்து பதினோரு நாட்கள் ஆகிறது, இன்று வரை அவர்கள் களத்துக்கு செல்லவில்லை என்கிற ஒரு அதிருப்தி எல்லா தரப்பு மக்களிடமும் வைக்கப்பட்டது. குறிப்பாக வலதுசாரி பாஜகவை தவிர்த்து. இந்த செய்தியை நீங்க முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி தொடங்கினார். கிட்டத்தட்ட ஓராண்டு ஆச்சு. கடந்த மாநாட்டில் வந்து அண்ணாதுரை அவர்கள் சொன்னதை குறிப்பிட்டு பேசினார். மக்களோடு செல், மக்களோடு வாழ் அப்படின்னு. மக்களோடு செல், மக்களோடு வாழ்னா கார் மேலே ஏறி நின்று மக்களை பார்க்கறது இல்லை. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிரச்சனையோடு மக்கள் கூட நிற்கிறது தான் மக்களோடு நிற்கிறது, மக்களோட வாழ்றது. இந்த பிரச்சனை உங்களால் வந்திருக்கு, நீங்கள் நடத்த பரப்புரை கூட்டத்தில் வந்திருக்கு.
ம்.
நீங்கள் சரியான இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா இவ்வளோ சிக்கல் வந்திருக்காது. அவங்களுக்கான பாதுகாப்பை கொடுத்திருந்தாலும் இவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்காது. காவல்துறை அதிகாரிகள் சொன்னதை அறிவுரையை கேட்டிருந்தாலும் இவ்வளோ பெரிய சிக்கல் வந்திருக்காது. அப்போ இந்த சிக்கலுக்கான இந்த நாற்பத்தொருடைய உயிரிழப்புக்கு நேரடியாக நீங்கள் காரணம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட அது உங்களால் தான் அந்த இழப்பு நடந்திருக்கு. அப்போ அந்த இழப்பில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, க அழுது கொண்டிருக்கிற, பாதிக்கப்பட்டிருக்கிற மக்கள் கூட போய் நிற்கிறது தான் நீங்கள் அண்ணாதுரை சொன்ன கோட்பாட்டின்படி நடக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ உட்காந்து வீடியோ காலில் பேச வேண்டிய தேவையும் அவசியம் வந்திருக்கு. அப்படின்னா இவர் ஒரு விர்ச்சுவல் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, விர்ச்சுவல் வாரியர்ஸ் இல்லை, அவருடைய பாலிடிக்ஸே விர்ச்சுவல் பாலிடிக்ஸ் அப்படின்னு தெரிய வருது.
ம். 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 ம்.
கிட்டத்தட்ட பதினோரு நாள் ஆச்சு இன்னைக்கு. இவர் யாரையெல்லாம் எதிர்த்து பேசினாரோ இல்லை இவரை ஆதரிச்சவங்க எல்லாருமே களத்துக்கு போயிட்டாங்க. நீங்கள் குறிப்பாக நேற்று கூட மக்கள் நீதி மய்யத்துறை தலைவர் கமலஹாசன் போயிருக்காரு.
திரு கமலஹாசன் அவர்கள்.
அவர் அவருடைய முடிஞ்ச ஒரு லட்ச ரூபா நிதி உதவி கொடுத்துருக்காரு. அண்ணன் சீமான் அவர்கள் முதல் நாளே போய் நின்னாங்க. அதுக்கு முன்னாடியே இரவோடு இரவாக நாம் தமிழர் கட்சி போய் நின்னாங்க.
ஆமா.
இவர் எதிர்த்த திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் போயிருக்காரு, அமைச்சர்கள் பெருமக்கள் போயிருக்காங்க, எல்லாரும் களத்தில் நிற்கிறாங்க. இப்போது வரைக்கும் அந்த ஏதோ ஒரு வகையில் ஆறுதல் சொல்லிக்கொண்டு எல்லா கட்சியும் நிற்கும் போது இவங்க கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ரெண்டு பேர் மேலே தான் வழக்கு. ஆதவ் அர்ஜுனாவுக்கு சம்மன் தான் அனுப்பிச்சிருக்காங்க, அவங்களோட எஃப்ஐஆர் கூட இல்லை. அந்த ரெண்டு பேரை தவிர்த்துட்டு மற்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அருண்ராஜ் போயிருக்கலாம், வெங்கட்ராமன் போயிருக்கலாம், அவங்க போய் கலந்துருக்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி மா இந்த மாவட்ட செயலர் மேலே வழக்கு, பக்கத்து மாவட்டம் இருக்குது, நாமக்கல் மாவட்ட செயலாளர் மேலே வழக்கு வழக்கு வச்சுக்கோங்க. பக்கத்து மாவட்டமான திருச்சி மாவட்ட செயலாளர் இருக்கார், அவர் போயிருக்கலாம். பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து போயிருக்கலாம், அங்கே திண்டுக்கல்லேருந்து சேலத்துலேருந்து வந்திருக்கலாம். எந்த ஒரு மாவட்ட செயலாளர் கூட களத்தில் போய் நிற்கிற கிளைக்கழகம் கூட விடுங்க, மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர் ஒரு நூறு பேர் போய் நின்று, ஒரு பத்து பேர் போய் நின்று அவங்களுக்கான ஆறுதல் சொல்லி தளபதி வருவார், அவர் ரொம்ப எமோஷனலானவர், சென்டிமெண்ட் ஆனவர், அவர் உருகி போயிருக்காரு, அது இந்த வழியினுடைய வேதனையில் இருக்காருன்னு கூட சொன்னாலும் பரவாயில்ல, அவங்கள ஏன் நீங்கள் அனுப்பலை?
ம். ம்.
அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த உண்மையான வழி விஜய் உணர்ந்தாரா அப்படின்னு தெரியல. இதை இந்த இந்த பிரச்சனையோட காயெல்லாம் ஆறின பிறகு, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு போய் இருபது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அதை வச்சு ஒரு ட்ராமா பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறாரு. இன்னொன்று, உச்சநீதிமன்றம் ஏதாவது அவங்க ஒரு நிவாரணம் கொடுத்துச்சு அப்படின்னா புஸ்ஸி ஆனந்துக்கோ இவங்களுக்கோ வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துச்சுன்னா புஸ்ஸியை கூட்டு போகலாம். அப்படின்னு அந்த கட்சி வந்து புஸ்ஸி ஆனந்த் இல்லாமல் கட்சி இயங்காது அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு ஒன்று. இன்னொன்று, இவர் யாராவது இயக்குனா தான் இவர் போவார். ஏன்னா ஒரு ஒரு திரைப்படத்தை ஒரு இயக்குனர் இயக்குனா அவர் நடிப்பார். இங்கே வந்து வீக வகுப்பாளர் இயக்குனா இவர் வந்து போய் நிற்பார். ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் வந்து நீங்கள் போக வேணாம் அப்படின்னா அவர் போகலை. அவர் போச்சுன்னா போவார். ஒரு என்ன சொல்றது, ஒரு ரோபோ மாதிரி இருக்கார். ஒரு பொலிட்டிக்கல் ரோபோ மாதிரி தான் அவருடைய செயல்பாடு இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது.
ம், ம், ம். ஆனா ஒட்டுமொத்த கட்சியுமே இந்த சமயத்துல வந்து முடங்கி கிடக்கிறத பார்க்க முடியல சார். இந்த ஒரு சினாரியோ. ஒரு செய்தி தொடர்பாளரோ அல்லது ஒரு யாராவது ஒருவர் வந்து இந்த மீடியால தோன்றி பேசுவாங்க அப்படின்னு கூட நம்ம வந்து இந்த இந்த சமயங்கள்ல வந்து பார்க்க முடியலையே இந்த பதினோரு நாட்கள்ல. அப்போ இந்த இது முதல்ல கட்சியா பார்ப்பதா இல்லை எப்படி பார்ப்பது? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதான் what type of party is this அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்காரு.
ம், ம், ம்.
இது எந்த மாதிரியான கட்சி அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
உங்களுக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் தமிழ்நாட்டில் இவர் ரோல் மாடலை எடுத்துக்கொண்டது திமுக அதிமுக இருவரும் கட்சிகளை. இப்போ இருக்கிற திமுக அதிமுக எடுக்கலனா கூட திமுகவுடைய தலைவர் அண்ணா அவர்களையும், முன்னாள் தலைவர் அண்ணா அவர்களையும், திமுக முன்னாள் அதிமுக முன்னாள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் தான் ரோல் மாடல் எடுத்துக்கிட்டாரு. இந்த ரெண்டு பேருமே மக்கள்லேருந்து வெளியே வந்தவங்க.
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்கள் நடித்து மக்களுக்கான பாட படங்களை எடுத்து பாடல்களை பாடி வந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு பதினெட்டு ஆண்டு காலம் திமுகவில் அவர் பயணப்பட்டிருக்காரு. அண்ணாதுரை கிரவுண்ட்லேருந்து வந்தவர், ஒரு வேர்லேருந்து வெளியே வந்தவர். அவருடைய அன்னைக்கு திமுகவுடைய நோக்கம் இன்னைக்கு தவறாக இருக்குது, ஊழல் இருக்குது, குடும்ப ஆட்சி இருக்குது, வரிசரச்சல் இருக்குது. ஆனால் திமுக தொடங்கப்பட்டதோட நோக்கம் வந்து சரியான நோக்கத்துக்காக தொடங்கினாங்க. மாநில சுயாட்சி பேசினாங்க, திராவிட நாடு கொள்கையை முன் வச்சாங்க, மொழி போர்ல களத்துல நின்னாங்க, வெறும் மக்கள் போராட்டங்கள் தான் வெளியே வந்தாங்க. அந்த ரெண்டு பேரையும் ரோல் மாடலை எடுத்துட்ட இவரு அந்த கட்சியை எப்படி கட்டமைச்சிருக்காரு அப்படின்னு தெரிய வருது. ஒரு கட்சினா இரண்டாம் கட்ட தலைவர் இருக்கணும்.
ம்.
ஒருத்தர் அண்ணன் சீமானவர்கள் சிறைக்கு போயிட்டார். சீமான சிறைக்கு போனா அந்த அஞ்சு மாசம் தான் நாம் தமிழர் கட்சி ஆக்டிவா வேலை பார்த்த காலகட்டம்.
ஓ.
கடும் இன்னைக்கு ஒரு வேலை பார்க்குறாங்கன்னா அதை விட பத்து மடங்கு ரெண்டாயிரத்தி பத்து ஜூன் மாசம் கைது, டிசம்பர் மாசம் வரைக்கும் ஒரு அஞ்சு மாசம் ஜெயிலில் இருந்தார் வேலூர் ஜெயில. அந்த ஐந்து மாதங்களும் ஆர்ப்பாட்டம், போராட்டம், தமிழ்நாட்டுடைய எல்லா பிரச்சனையும் சீமான விடுதலை பண்ணி சொல்லி மட்டும் ஆர்ப்பாட்டம் கிடையாது, எல்லா போராட்டங்களையும் கட்சி முன்னெடுத்துச்சு. ஏன்னா கூடுதலா ஏன்னா கட்சியுடைய தலைமை முடக்கப்பட்டிருக்கும் போது கூடுதலா ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு வேலை பார்க்கணும். இப்ப கூட கரூர் நடந்து திட்டமிட்ட சதி, அரசினுடைய தலையீடு இருந்துச்சு, இல்ல அமைச்சருடைய தலையீடு இருந்துச்சு அப்படின்னா இதற்கு நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாதா? கரூர்ல இழைக்கப்பட்ட அநீதிகள் அப்படிங்கிற தலைப்பிலேயே தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாம்.
ம்.
தவெக ஆர்ப்பாட்டத்துக்கு ஏதாவது அனுமதி கேட்டிருக்காங்களான்னா இல்ல. அவங்க வந்து நீதிமன்றத்துல போய் தான் தங்களை காப்பாத்திக் கொள்ள தங்களுக்கு ஜாமீன் கேட்டு தான் நிக்கிறாங்களே ஒழிய, இந்த நடந்தது இது அநீதி நடந்துருச்சு, காவல்துறை வந்து தவறான இடத்தை கொடுத்துட்டாங்க, இல்ல கூட்டத்துக்குள்ள வந்து கும்பு குண்டர்கள் பூந்துட்டாங்க, இவங்க சொன்னாங்க இல்லையா நூறு பேரை வந்து கத்தி வச்சு குத்துனாங்க, திடீர்னு ஆம்புலன்ஸ் எம்டி ஆம்புலன்ஸ், இதை எல்லாத்தையும் நீங்க ஒரு மேடை போட்டு பேசலாமே.
ம். ம்.
நீங்க மேடை போட்டு பேசுறதுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைங்க, பரவாயில்ல. ஒரு ஒரு அரங்கம் வச்சு பேசலாமே, இல்ல உங்களை போன்ற ஊடகங்களை அழைக்கலாம். நான் பேச விரும்புறேங்க, ராஜ்மோகன் பேச விரும்புறாரு, லைலாமணி பேச விரும்புறாரு, கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் பேச விரும்புறாங்கன்னு கூட நீங்க போக போறீங்க. எத்தனையோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கு. எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் சொல்லப்போனா எல்லா யூடியூப்லையும் தாவேக்காவுடைய பொறுப்பாளர்கள் பேசாத சேனலே கிடையாது. கடந்த ஒரு ஆண்டுல எல்லா மக்கள் மன்றம்னா அவங்க இருப்பாங்க, ஒரு பேச்சு ஒரு ஒரு பட்டிமன்றம்னா அவங்க இருப்பாங்க.
ம். ம். ம்.
எல்லாத்துலயும் அவங்களுக்கான ஸ்பேஸ் வந்து ஊடகங்களால் கொடுக்கப்பட்டுச்சு. இப்போதும் ஊடகங்கள் அவங்களுடைய வார்த்தை கா காத்திருக்கு. அவங்க என்ன சொல்ல போறாங்க, அவங்க தரப்பு நியாயத்தை கேட்பதுக்கு நான் கூட சாட்டை கூட சொன்னேன், நீங்க வந்து தவெக தரப்பு நியாயத்தை கூட நீங்க பதிவு பண்ணுங்க, நேர்மையா கூட நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, அதுக்கு நம்ம மறுப்பு சொல்றோம் இல்ல வந்து ஆதரிக்கிறோம். அவங்க தரப்பு கருத்தை பதிவு பண்ண வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு பத்திரிகை சந்திப்பு கூட நடத்தல. நிர்மல்குமார் முத நாள் வந்தாரு, நாங்க நீதிமன்றத்துக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை சிபிஐ என்கொயரி கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
ம். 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 ம்.
அதோட அவர் மேல வழக்கப்பட்டோடனே அவர் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு.
ம்.
தமிழ்நாட்டு அரசியல் இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு காலத்துல எத்தனையோ கட்சியினுடைய பொதுச் செயலர் இருக்காங்க.
ம். ம்.
யாராவது ஒருத்தர் செல்போன் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவா இருந்த செய்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம்.
யாருமே தலைமறைவானது கிடையாது.
ம்.
நீங்க சிறைக்கு போய் தான் முத்துராமலிங்க தேவர் போன்ற தலைவர்கள் உருவாக்கப்பட்டாங்க. சிறைக்கு போய் தான் காமராஜர் போன்ற தலைவர்கள் உருவானாங்க. சிறைக்கு போன பிறகுதான் வந்து அண்ணாதுரை, எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டில் அடையாளப்பட்டாங்க. எல்லோருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு போராட்டத்திற்காக சிறைக்கு போயிருக்காங்க. திமுகங்கிற கட்சி இன்னைக்கு மிஸ்ஸாவுல கடுமையான அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு தான் அது அதுக்கப்புறம் வந்து மீண்டு எழுந்து வருது. எல்லாரும் சிறையை பார்த்த பிறகு தான். சீமானா தொடர்ச்சியா ஓராண்டு மூன்று குண்டர் சட்டங்கள், என் மீது கிட்டத்தட்ட பன்னெண்டு வழக்கு, ஓராண்டு ஜெயிலு. ஜெயிலை பார்க்காம ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இங்க யாருமே அங்கீகரிக்கப்பட்டதே கிடையாது. சிறைக்கு போய் அந்த சிறையை அவங்க எப்படி எதிர்கொள்றாங்க, அந்த சிக்கலை எப்படி எதிர்கொள்றாங்க, அந்த பிரச்சனையை எப்படி எதிர்கொள்றாங்க. ஒரு பிரச்சனை வந்த பொழுது அந்த பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடுற நீங்க, செல்போன் ஆஃப் பண்ற நீங்க, கரூர்ல எட்டு பத்துக்கு சம்பவம் முடிஞ்சிருச்சு, எட்டரை மணிக்கெல்லாம் ஒட்டுமொத்த ஊடகங்களும் நாற்பத்தோரு முப்பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்கன்னு செய்தி வருது. அப்புறம் ரெண்டு பேர் இறந்து போனாங்க. இந்த முப்பத்தொன்பது பேர் இறந்து போனாங்கிறது விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான் போனா அங்க வந்து பிரச்சனை ஏற்பட்டுரும், டிஸ்டர்பன்ஸ் ஆயிருவாங்க, இன்னொரு அசம்பாவிதம் நிகழ்ந்துங்கிறாரு. அங்க போய் களத்தில் நின்று என் மக்கள் என்னை கல்ல கொண்டு எறிஞ்சாலும் செருப்பை கல் எறிஞ்சாலும் என் மக்கள்ரா அப்படின்னு போய் நின்றுந்தாருன்னா இந்த அரசியலே மாறி இருக்கும். நாம கூட விஜய்க்கு ஆதரவான ஸ்டாண்ட் கூட எடுத்து விஜய் பக்கம் நின்றுக்கலாம்.
ம். இப்போ நீங்க குறிப்பிட்டதுல ரெண்டு கேள்வி இருக்கு. ஆரம்பத்துல பேசும்பொழுது திரு விஜய் அவர்களுடைய அந்த கட்சியில கட்டும் அ சரியான கட்டமைப்பு இல்ல. கட்டமைப்பு இல்லாத ஒரு கட்சியாக ஒரு ஒன் மேன் ஷோவாகத்தான் அந்த கட்சி இருக்கிறது என்ற அந்த விமர்சனத்தை முன்வைத்திருந்தீர்கள். அந்த விமர்சனம் நாம் தமிழர் கட்சி மீதும் வைக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது ஒன்று. இரண்டாவது, இந்த அப்படி ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜி, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீதுதான் இது இந்த சதிக்கெல்லாம் காரணம் அப்படி என்றால் நீங்கள் களத்தில் இறங்கி போராடி இருக்கலாம், மக்கள் மத்தியில் அதை கொண்டு சென்றிருக்கலாம், அதையும் நீங்கள் தவறிவிட்டீர்கள் என்ற ஒரு கருத்தை குறிப்பிட்டீர்கள். நாம் தமிழர் கட்சி ஒரு மக்களுக்கான இயக்கம், இந்த தமிழ் தமிழ் சமூகத்துக்கான அரண் அரணாக இருக்கக்கூடிய இந்த இயக்கம் ஏன் இந்த நாற்பத்தி ஒரு மரணத்திற்காக நீங்கள் ஏன் இந்த வீதிக்கு இறங்கி போராடவில்லை என்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுகிறது.
நாற்பத்தோருடைய மரணத்திற்கு முத ஆளாக நாம் தமிழ் கட்சியுடைய மாவட்ட செயலர் நன்மாறன் களத்தில் போய் நிற்கிறார். பத்து நாம் தமிழர் கட்சி நன்மாறன் வழக்கறிஞர், அது இல்லாமல் கட்சி பொறுப்பாளர் நிற்கிறாங்க. தருமபுரி கூட்டம் முடிஞ்சு இரவோடு இரவாக நாங்கள் போகிறதான் திட்டம். காலைல எட்டரை மணிக்கெல்லாம் நாங்கள் கரூருக்கு போயிடுறோம்.
ம்.
அந்த பிரச்சனை அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உயிரோட்டமாக நாங்கள் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். புரியுது உங்களுக்கு? இது இப்போ நீங்கள் ஒரு நபர் ஆணையம் போட்டிருக்காங்க, அது மீது எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் கூட ஒரு நபர் ஆணையம் போடப்பட்டிருக்கிறது. இன்னொன்று ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து
இல்ல, அதான் அஜித்குமார் மரணம் மற்றும் தூத்துக்குடி தூத்துக்குடி துப்பாக்கி சூடெல்லாம் நம்ம வந்து களத்துல இறங்கி மக்களோட மக்களா இருந்து நம்ம வந்து களத்துல போராட்டத்துல இருந்தோமே, அந்த வீரியத்தை நம்ம இதுல காட்டுறோமா?
இல்லை, அது ஸ்டெர்லைட்டில் நீங்கள் போராட்டத்தை, அந்த ஸ்டெர்லைட் படுகொலை நடப்பதற்கு முன்னாக நம்ம களத்தில் நின்றுருக்கோம். அந்த படுகொலை நடந்த பிறகு அந்த படுகொலையில் நியாயம் கேட்டு போராடுறோம். நியாயம் கேட்டு நம்ம வந்து இதுக்கு நியாயம் கேட்டு தான் இருக்கிறோம்.
இதற்கும் நியாயம் கேட்டிருக்க வேண்டாமா? ம்.
இதுக்கும் நியாயம் கேட்டு தான் இருக்கோம். இப்போ நீ இப்போ நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு இனி வந்து போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பொதுக்கூட்டமோ நீங்கள் வந்து காவல்துறை தேசிய நெடுஞ்சாலைகளை நடத்தக்கூடாது, அதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்காங்க.
களத்துல? ஆமா, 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 ஆமா.
இதில் பாதிக்கப்பட்டவர்களும் பக்கம் நியாயம் இருக்கு, பாதிக்கப்பட்டவர்களும் பக்கம் இருக்க நியாயத்தை நாம் பேசுகிறோம். இதுல யார் தவறு பண்ணியிருக்காங்கிறத அப்படி நம்ம கொண்டு போறோம். இன்னொன்று, இது பாதிப்பை உருவாக்குனது அவங்க. இப்போ அவங்க தானே சதி நடந்துட்டாங்க, நாம சதி நடந்துச்சுன்னு சொல்லலையே. சதி நடந்துருக்குன்னு சொல்ல தானே போராடுறோம். இப்போ நாங்க சதி நடந்திருக்குன்னு சொன்னா நாங்க
சதி நடக்கும்னு சொல்லல சார். ஆனா உங்களை போன்றவர்கள், அடுத்த கட்ட தலைவர்கள் திரு இடும்பாவனம் கார்த்திக் போன்றவர்களுடைய சமூக வலைதளங்கள் பக்கம்லாம் நம்ம பார்க்கிறோம். மிகவும் ஒரு கடுமையான சொல்லாடல்களோடு அவர்கள் வை வைக்கக்கூடிய வாதங்கள், வலியுறுத்தல் என்பது விஜய் அவர்கள் மீது வழக்கு போடணும், இவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட வேண்டும், கையாலாகாத காவல்துறை, இவைகளெல்லாம் வந்து கூறுகிறீர்கள் அல்லவா?
இப்போ காவல்துறை காவல்துறை கண்டிச்சு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றதா?
அந்த நாற்பத்தி
இப்போ விஜய் தரப்பு சதி நடந்திருக்குன்னு சொல்லுது.
ம்.
சதி நடந்திருக்குன்னு சொல்றவன் தானே அதை எதிர்த்து போராடணும். புரியுதா உங்களுக்கு? நாங்க சதி நடந்திருக்குன்னு சொல்லலையே, நாங்க சதியே நீதான்ப்பா, உன்னாலதான் அது நடந்திருக்குன்றோம். உன்னால நடந்திருக்குன்னு நாங்க எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ண முடியும், போராட்டம் பண்ண முடியும்? அதை நாங்க மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கிறோம், பொது வழியில எடுத்து வைக்கிறோம்.
ம்.
இந்த பிரச்சனைக்கான ஆரம்ப புள்ளியை விஜயும் விஜய் தரப்பும் புரிந்து கொள்ளல அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க சரியா எட்டே முக்காலுக்கு நாமக்கல், பன்னெண்டே முக்காலுக்கு பன்னெண்டு மணிக்கு கரூர்னு சொல்லிட்டு நீங்க காலதாமதமா போனதுதான் ஒட்டுமொத்தமான இந்த சிக்கலுக்கு காரணம். நீங்க கிரௌட் புல்லிங் பண்ணி உங்களுடைய மாஸ் காட்டணும். டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வர வேண்டிய கரூரை திருவள்ளூர் தான் திட்டமிட்டிருக்காரு. இந்த இந்த இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர் மற்றும் வடசென்னை தான் திட்டமிடுறாரு. அங்க முப்பது விழா நடந்திருக்கு அப்படிங்கிறதுனாலேயே ஒட்டுமொத்த பிளானிங் சேஞ்ச் பண்றாரு. அப்ப திமுக விட பெரிய கூட்டத்தை தான் காட்டணும் என்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காக திமுகவுக்கு நான் மாற்று, இல்ல திமுக விட நான் பெரிய ஆளு, உன்னை விட எனக்கு பெரிய கூட்டம் வருவான் அப்படின்னு காட்டுறதுக்காக இவர் திட்டமிட்டு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. இந்த கூட்டுகிற கூட்டத்தை கூட்டுகிற இந்த மனநிலையே பெரிய ஆபத்தானது. நீங்க மக்களுக்கு வரக்கூடிய மக்களுக்கு இருக்கை கொடுக்கணும், தண்ணீர் கொடுக்கணும், இல்ல அவங்க வெயில இருக்காங்கன்னா அவங்களுக்கு கூரை போடணும், இல்ல கழிவறை கொடுக்கணுங்கிற அடிப்படை புரிதலே இல்லை. இப்ப சாயந்தரம் கூட நடத்துறோம், ஒரு ஆறு மணினா கூட மூணு மணி நேரம் மக்கள் நின்றுட்டு போயிடுவான். இல்ல அவனுக்கு இருக்க ஒரு கூரை கூட போட தேவையில்லை. வெயில்ல காத்திருக்கிற மக்கள் எப்படி காத்திருப்பான், பெண்கள் வருவாங்க, குழந்தைகள் வருவாங்க அப்படின்னு அவருக்கு தெரியணும்னு. அவருடைய ரசிகர்கள் அதிகமாக குழந்தைகள் தான். எல்லா வீட்லயுமே பாத்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் யாரும் மரணம் அடையல. தாவேக்காவோட ஒன்றிய பொறுப்பாளர்களோ இல்ல கிளை, அங்க யாரும் கிளை பொறுப்பு இல்ல, அப்படி பொறுப்பாளர்கள் மரணம் அடையல, பொறுப்பாளர் குடும்ப குடும்பத்திலையும் மரணம் அடையல. விஜயை திரையில் ரசித்தவர்கள், அவங்க ரசிகர்கள் கூட கிடையாது, ரசிகர் மன்றத்திலையும் கிடையாது, விஜயை பிடிக்கும், சென்னையில போயா பார்க்க போறோம், வேலுச்சாமிபுரத்துக்கு வந்திருக்காரு, கூட்டு போங்கன்னு நாலாப்பு படிக்கக்கூடிய குழந்தை, அஞ்சாப்பு படிக்கக்கூடிய குழந்தை அப்பா அம்மாட்ட கேட்டதுனாலதான் அவங்க கூட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
அப்போ அந்த சின்ன சின்ன குழந்தைகள் வெயில்ல வந்து காத்து கிடப்பாங்களே அப்படிங்கிற புரிதல் யாருக்கு இருந்திருக்கணும்? அப்ப இந்த ஒட்டுமொத்த தவறுக்குமான காரணம் தவெகவுடைய தலைவரும் அந்த கூட்டத்தை வழி நடத்தவங்களும் தான். அப்ப அதுல தப்பு நடந்திருக்கு, இல்ல அரசின் தவறு, இல்ல செந்தில் பாலாஜி மீதான தவறு, இல்ல காவல்துறையின் தவறுனா அதை எடுத்து அவங்க போராடணுமா? நீ தான் தப்புன்னு சொல்ற நாங்க போராடணுமா?
இல்ல சார், இப்போ இந்த இதுல வந்து குறிப்பா திரு விஜய் மற்றும் அடுத்த கட்ட நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனா உள்ள உள்ளிட்டவர்கள் மீது வழக்கு உரிய வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அவர்களை வந்து உடனடியாக கைது நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று தொடர்ந்து உங்களை போன்றவர்கள் அந்த நாள் டே ஒன்ல இருந்து நீங்க வலியுறுத்தி வர்றீங்க இல்லையா? இதை திராவிட முன்னேற்ற கழக அரசு தயக்கம் காட்டுகிறது அல்லவா? இதை நீங்க அட்ரஸ் பண்றீங்களாங்கிறது தான் உங்கள் உங்கள் மத்தியில் வைக்கக்கூடிய கேள்வி.
இல்ல அதை அதை கேட்கறோம்ல. நீங்க வந்து ஒரு சாதாரணமா மீன் போட்டா கூட பாம்பு போட்ட மாதிரி பறந்து பறந்து தனிப்படை அமைத்து தமிழ்நாடு அரசு கைது பண்ணுது.
ம். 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 நீங்க கலைஞர் கருணாநிதியை பத்தி ஒரு பா பாடல் ஒண்ணு பாட்டீங்க.
ஒரு பாடல் பாடியதற்காக அந்த பாட்டு அதிமுகவோட பிரச்சார பாட்டு.
டக்குன்னு மறுநாளே ம். ஆ மறு நிமிஷமே நீங்க கைது செய்யப்பட்டீங்க.
செங்காசியில போய் கைது பண்றாங்க.
ஆ. ஆமா. ஆ.
தக்கலையில வந்து கல்குவாரி ஆர்ப்பாட்டத்தில் பேசுனதுக்காக என்னை வந்து திருநெல்வேலியில கைது பண்றாங்க.
ம்.
ஃபாக்ஸ்கான் போராட்டத்துக்கு போனதுக்காக தனிப்படை அமைச்சு திருநெல்வேலியில திரு திருச்சியில கைது பண்றாங்க.
ம்.
மூணு முறை கைது, ஒரு முறை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ண முடியல. இப்படி எங்களையெல்லாம் அதுபோல பிரசாந்த் இவர் கிஷோர் கே சாமியை கைது பண்ணாங்க, மாரிதாஸை கைது பண்ணாங்க, அதுக்கு கல்யாணராமனை கைது பண்ணாங்க, சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க, ஃபெலிக்ஸை கைது பண்ணாங்க.
ஆமா. ஆ. ம். ம். ம்.
இப்படி எல்லோரையும் பறந்து பறந்து கைது பண்ணக்கூடிய காவல்துறை. அதுல சரி தவறுலாம் விடுங்க, பேசுனது சரி தவறலாம்.
ம்.
இப்படி யாரு அரசை நோக்கி கேள்வி கேட்டாலும் பேசினாலும் இல்லை வந்து என்ன பண்ணாலும் பறந்து பறந்து கைது பண்ற காவல்துறை. புசியானது என்ன ஒரு இன்டர்நேஷனல் டெரரிஸ்டா? அவரு பெரிய ஸ்மக்லரா?
ம். ம். ம்.
இல்ல ஒரு ஆயிரம் கோடியை வந்து ஊழல் பண்ணவரா, ஸ்கேம் பண்ணவரா? அவர் தலைமறைவா இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒண்ணு, அவர் தலைமாக தலைமறைவாகிற அளவுக்கு தமிழ்நாடு காவல்துறை வீக்கா இருக்கா?
ம்.
ஸ்காட்லாந்து யார்டுன்றீங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்த எட்டு மணி நேரத்துல சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டாருன்னு சொல்றீங்க. அவங்க சரண்டர் ஆனாங்க ஒரு குரூப், இன்னொரு குரூப்பை தனிப்படை அமைத்து ரெண்டு நாள்ல ஒரு ஆந்திரால போய் கைது பண்ணாங்க. நிறைய நிறைய நபர்கள், அதாவது எல்லாம் பெரிய பெரிய குற்றவாளிகள், அவங்களாம் என்ன சொல்றது, கிரிமினல் தொடர்ச்சியாக வந்து ஹேபிச்சுவல் அஃபண்டர்ஸ், சமூக குற்றவாளிகள். அவங்கள அவங்கள தேடி தேடி பிடித்து அவங்களுடைய செல்போனு, இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருக்கக்கூடிய ஐடியை ட்ராக் பண்ணிலாம் பிடிக்கக்கூடிய காவல்துறை, எல்லா தொழில்நுட்பமும் இருக்கக்கூடிய காவல்துறை, எந்த தவறு நடந்தாலும் அந்த தவறை வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன்ல நாங்க பிடிச்சிருவோம்னு சொல்லக்கூடிய காவல்துறை, நீங்க வந்து இவர்களை பதினோரு நாட்கள் தலைமறைவாக விட்டு நீங்க என்ன பாக்குறீங்க? அப்ப ஏதோ ஒரு அரசியல் இதுல இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது.
ம்.
என்னன்னா இவங்களை கைது பண்ணுனா அரசியல் ரீதியா அவங்க பலன் அடைஞ்சிருவாங்க, பொலிட்டிக்கலா பெனிஃபிட் ஆயிடக்கூடாது, புசியானதெல்லாம் பெரிய ஆளாக்கிடக்கூடாது, நிர்மல்குமாரை பெரிய ஆளாக்கிடக்கூடாது அப்படின்னு தமிழ்நாடு அரசு பாக்குதா?
ம்.
இல்ல இதை கைது பண்ணாம நீதிமன்றம் சொன்ன பிறகு நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு அடிப்படையில் தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம், எங்களுக்கு பொலிட்டிக்கல் ரிவெஞ்ச் எல்லாம் கிடையாது, நாங்க என்ன அவர் வந்து டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு கிளைம் பண்றாரு, அப்ப அந்த மாதிரி அந்த இடத்துக்கு அவரை கொண்டு தள்ளிடக்கூடாது, அவரை பெரிய ஆள் ஆக்கி விட்டுறக்கூடாது அப்படின்னு திமுக பாக்குதா?
ம். ம்.
திமுக இதை அரசியலா அணுகுது நான் பாக்குறேன். அதாவது இந்த இந்த கூட்டத்துல திமுகவுடைய அரசியல் இருந்த மாதிரி தெரியல. ஆனா அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு நாற்பத்தொரு பேர் மரணம் நிகழ்ந்த பிறகு திமுக இதை அரசியல் அரசியலா பாக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியுது.
ம். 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 இல்ல, இதே போல அரசியலான ஒரு பார்வை தான் நாம் தமிழர் கட்சி மீதும் திராவிட முன்னேற்ற கழக அரசு கடந்த காலத்தில் வச்சதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? இப்ப கடந்த காலத்துல திரு சீமான் அவர்கள் அ பெரியார் அவர்கள் மீது ஒரு விமர்சனத்தை பொதுவெளியில் முன்வைத்திருந்தார். அதற்குரிய சான்று கேட்கும் பொழுது உங்களிடம் தான் இருக்கிறது, அந்த பத்திரிகையை நீங்க முதல்ல வெளியிடுங்க அப்படின்னு மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் பல எஃப்ஐஆர்கள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டது, கைது செய்யப்படவில்லை. ஆனால் உங்களை போன்றவர்கள்லாம் நீங்க ஏதாவது பதிவு போட்டீங்கன்னா உடனே கைது செய்யப்படுறீங்க. அப்ப அப்ப அந்த பார்வை உங்க நாம் தமிழர் கட்சி மீதும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வைக்குதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இப்போ சீமானவர்களை கைது செய்வதற்கான முகாந்திரம்னு ஒன்று இருக்குல்ல, இதுல நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க.
ம். ம்.
பன்னெண்டு மணிக்கு தலைமை நிலைய தலைமை அதாவது தவெகவுடைய தலைமை நிலைய செய்தி குறிப்புல இருந்து பன்னெண்டு மணிக்கு விஜய் வருவார்னு சொல்லப்படுது.
ம்.
கூட்டத்துக்கு வர்றவங்களுக்கு தண்ணீர் அந்த உள்ளிட்ட பொருள் கொடுக்கல. எஸ்பி வந்து அஞ்சு மணிக்கு மேல உள்ள போனீங்கன்னா கேஷுவாலிட்டி நோக்கி போகணும்னு சொன்ன பிறகு கூட அதை மீறி உள்ள போயிருக்காங்க. கூட்டத்துடைய ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி நிறுத்துன்னு சொல்லும்போது கூட இல்லை, அங்கே ஸ்பீக்கர் இருக்கு, அங்கதான் கவரேஜ் கிடைக்கும், லைவ் கிட்ட அங்கதான் லைவ் அங்கதான் இருக்குன்னு சொல்லி அங்க போயிருக்காங்க. இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. இதற்கு வழக்கு போடணும்னு நம்ம சொல்றோம். ஆனா அண்ணன் சீமானவர்கள் ஈவேரா குறித்து பேசிய பொழுது அதற்கான ஆதாரங்கள் அண்ணன் சீமான் இருக்கு. இன்னொன்னு ஆனைமுத்தவர்கள் எழுதிய ஈவேரா சிந்தனைகள் தொகுப்புல இருக்குது. பல்வேறு அரசு கட்சி தலைவர்கள் வந்து அண்ணன் சீமான் பேசிய கருத்து இதுக்கு முன்னாடி கடந்த காலங்களில் பேசியிருக்காங்க. இது எல்லாமே நீதிமன்றத்துல நாம் தமிழ்ச்சி கொடுக்க தயாரா இருக்குது.
ம். ம்.
அந்த வழக்கு என்பது திராவிட இயக்கங்களுடைய அழுத்தத்தால் போடப்பட்ட வழக்கை ஒழிய அது திமுகவே தெரியும்.
ம். ம். ம்.
இன்னொன்று தி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை அண்ணாதுரையும் கலைஞர் கருணாநிதி அவர்களுமே கடந்த காலங்களில் ஈவேரா குறித்து நூறு மடங்கு பேசியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? எல்லாமே முரசொலியில
நாற்பத்தொன்பது அறுபத்தி ஏழு இடையில இடைப்பட்ட காலகட்டங்கள்.
காலகட்டங்கள்ல முரசொலியில வந்ததை நாம இது வரைக்கும் பேசல. முரசொலியில ஈவேரா குறித்து பேசியதெல்லாம் வந்து பொதுவெளியில பேச முடியாது, அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. அப்ப திமுகவுடைய தலைவர்களுக்கு நல்லா தெரியும் இந்த வழக்கு நீதிமன்றம் போனா நிக்காதுன்னு.
ம். ம்.
கைது பண்ணி கொண்டு போய் நீதிமன்ற வாசல் நிப்பாட்டி ரிமாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அது திமுகவுக்கு பெரிய கேவலமாயிரும், அண்ணன் சீமானுக்கு பெரிய பெரிய பிளஸ் ஆயிரும்.
ம். ம்.
இன்னொன்னு ஒரு நடிகை கொடுத்த புகார் அடிப்படை கூட அந்த வழக்குல முகாந்திரம் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொடுத்து பன்னிரெண்டுல அவங்க வந்து வழக்கை வாபஸ் வாங்கிடுறாங்க. திருப்பி இருபத்தி மூணுல கொடுத்து இருபத்தி மூணுல வாபஸ் வாங்கிட்டு போறாங்க. இந்த புகார்ல கைது பண்ணாலும் அது நிக்காதுன்னு திருப்பி உச்சநீதிமன்றமே என்ன சொல்லிச்சு, ரெண்டு பேரும் வந்து இங்க பேசுன கருத்துக்கு வருத்தம் தெரிவிச்சுட்டு இந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டு போயிருங்கன்னு நீதிமன்றமே சொல்லுது உச்சநீதிமன்றம். அப்போ தெரியுது அவங்க பொலிட்டிக்கலா வழக்க போடுறாங்களே ஒழிய அதுல கைது பண்றதுக்கான முகாந்திரம் இல்லைன்னு கைது பண்ண. ஆனா இங்க அப்படி கிடையாது, கைது பண்றதுக்கான முகாந்திரம் இருக்கு.
ம். ம்.
நான் விஜயை கைது பண்ண சொல்லல. பன்னெண்டு மணிக்கு விஜய் வருவார்னு சொல்லி இந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்றது புஸ்ஸி ஆனந்த். மதியழகனை கைது பண்ணிட்டாங்க. மதியழகன் தான் கூட்டத்துக்கான அனுமதியை வாங்கினது. நிர்மல்குமார் அதுல பங்களிப்பு இருக்கு. அப்ப அவங்கள தலைமறைவா இருக்காங்க. நீதிமன்றமும் ஏன் கைது பண்ணலன்னு கேட்டுச்சு. இப்ப சீமான் என்ன நீதிமன்றம் ஏன் கைது பண்ணலன்னு கேட்கலையே.
ம். ம். ம்.
இப்ப இந்த வழக்குகள்லாம் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
நீதிமன்றம் வந்து சீமானை ஏன் கைது பண்ணல இது வரைக்கும் கேட்டதே இல்லை. ஆனா இந்த வழக்குல சென்னை உயர்நீதிமன்றமும் கேட்குது, மதுரை உயர்நீதிமன்றமும் கேட்குது. இன்னும் அவங்க மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஆதவர்ஜுனா இலங்கை கலவரத்தோடும் நேபாள் கலவரத்தோடும் ஒப்பிட்டு ஒரு ட்வீட் போடுறாரு. தமிழ்நாட்டுல இந்த மாதிரி ஜென்னிசெட் தலைமுறை வந்து போராடும் அப்படின்னு ஒரு கலவரத்தை தூண்டுதல் ஒரு பதிவு போடுறாரு. பதிவு போட்டுட்டு தவறுன்னு தெரிஞ்சு அவர் நீக்கிறாரு. அப்ப தவறுன்னு தெரிந்த பிறகு கூட நாங்க ஒரு ட்வீட் போட்டா அதுக்கு வழக்கு போடுற தமிழ்நாடு காவல்துறை சைபர் கிரைம் அதுக்கு வழக்கு பதிவு பண்ணிருக்கணும். ஆனா அவங்க பண்ணாம நீதிமன்றம் சொல்லுது இன்னும் ஏன் வழக்கு பதிவு பண்ணிருக்கோம் பண்ணாம இருக்கீங்கன்னு கேட்ட பிறகுதான் அவருக்கு வழக்கும் பதிவு பண்ணல, சம்மன் தான் அனுப்பிச்சிருக்காங்க. அவர் வந்து டேராடூன்ல உட்காந்து விளையாட்டு போட்டியை பார்க்க போயிட்டாரு.
ஓ! ம்.
அப்ப இதுல ஏதோ ஒரு பெரிய பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியுது.
ம்ஹ்ம். நிச்சயமா சார். இந்த சமகால அரசியல் சூழ்நிலை, அதை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், இது எவ்வாறு அது அணுகப் போகிறது, மக்களுக்கான அரசியல் எவ்வாறு இதை இந்த கட்சி அணுகப் போகிறது என்ற ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக பல விஷயங்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.